வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பையில் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் எயிட் டூவில் நிற்கிது. நேற்று சில அப்டேட்டுகள் சொல்லியிருந்தாங்க. ஸோ அது வந்து அஃபிஷியல் இல்லை, அன்அஃபிஷியல் அப்டேட்டுகள் தான். சிலர் வந்து மூணு லட்சத்தி பத்தொம்பது இப்படி இது சம்மந்தமாலாம் சொல்கிறாங்க. அது பிஸ்னஸ் ஸ்டேபிள் ப்ரைஸ் அப்படி இப்படின்லாம் நிறைய சொல்கிறாங்க. ஒஃபிஷியலாக வந்து சரியா ஒஃபிஷியலாக வந்து நெக்ஸ்ட் மந்த் வந்து லான்ச் பண்ணுறாங்க, அறிவிக்கிறாங்க என்றெல்லாம் சொல்கிறாங்க. பட் ஒஃபிஷியலாக எந்த இதுவுமே இல்லை. போகுது போகுது இப்படியே போகுது. இந்த கம்யூனிட்டி வந்து தான் இதை வந்து பெருசாக பில்டப் பண்ணி கொண்டிருக்காங்க. பை நெட்வொர்க் தரப்புலேருந்து எந்த விதமான அப்டேட்டும் பெரிய அளவில் இல்லை. அவங்க வந்து இப்போ டொமைன் இது இப்படி இதுகளை செய்கிறாங்க. சும்மா அடித்து விடுறது, வாட்ஸ்அப்பில் கிடைக்குதுன்றதுக்காக சிலர் சில மெசேஜ்களை அடித்து விடுவாங்க. இதெல்லாம் நம்ப நம்பிக்கொண்டு இருக்காங்க. ஒரு நம்பிக்கையான ப்ரைஸ் சரியா, அந்த அளவுக்கு பை போகுமன்றதை மட்டும் நீங்கள் நம்பினீங்கன்னா காணும். மற்ற சில அப்டேட்களையும் பார்ப்போம். அதுக்கு முதல்ல நம்ம Crypto Gobi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. எங்களோட டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். நிறைய ஃபேக்கான ஏர் ட்ராப்புகளை ஷேர் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. நம்பாதீங்க, செய்யுங்க. எக்காரணம் கொண்டும் அதில் இன்வெஸ்ட் பண்ணாங்க, ப்ரோ சேலுக்கு போவாங்க. ஒரு நாளைக்கு பத்து இருபது ஏர் ட்ராப் பண்ணிட்டு சிலர் ஷேர் பண்ணி கொண்டிருக்காங்க அவங்கள கம்யூனிட்டிக்குண்டு. பட் இதில் வந்து தொண்ணூற்றொம்பது வீதம் ஃபேக் தான் சரியா. உங்களோட டேட்டாஸை எடுக்கிறதுக்கு தான் இப்படியான விஷயங்கள் நடக்குது. அடுத்தது வந்து ஓன் காயின் என்ன ஓன் எக்ஸ்சேஞ்ச் திறந்து அதில் காயின் வருது என்றெல்லாம் நிறைய விஷயங்கள், நிறைய ஏர்ட்ராப்புகள் வந்து இப்போ ரன் ஆக துவங்கிட்டு, இது வந்து சிலர் வந்து சிலர் லீடர்ஸ் வந்து அவங்களோட சுயநலத்துக்காக இதுகளை வந்து ஷேர் பண்ணி இப்படி செய்கிறாங்க. இப்போ எனக்கே வந்து பார்த்திங்கன்னா பல கணக்கான ஏர்ட்ராப்புகள் வந்து கொண்டு தான் இருக்குது. பட் நான் அதில் செலக்டிவாக ஒன்று ரெண்டு மட்டும்தான் ஷேர் பண்ணுறது, மறுபடி இல்லை. ஏன்னாடா நிறைய ஃபேக்குகள் தான். சும்மா ஒரு ஏர்ட்ராப் பண்ணிட்டு ஒரு இதை கொடுக்குற, அதில் ஒரு அஞ்சு தமிழ் வேர்ட்ஸை போடுற, ஒரு இங்கிலீஷ் பந்தியை போடுறது போட்டுட்டு இந்த ஏர்ட்ராப்பை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க, அது அப்படி வரும் இப்படி வரும், உங்களுக்கு இவ்வளோ வரும்னுவாங்க. நாங்களும் எங்களோட டைமை வேஸ்ட் பண்ணி மினக்கெட்டு செய்வோம். கடைசியாக எங்களோட டேட்டா மட்டும்தான் போனது மிச்சமாக இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து செஞ்சு கொள்ளுங்கள். திருடர்கள்ட்ட இருந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்கள். ஓகே, அடுத்தது வந்து பி நெட்வொர்க், பி மைனிங். இது வந்து விரைவில் லிஸ்ட் ஆக போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை தொடர்ந்து இந்த பி மைனிங்கை செய்யுங்க. இதில் வந்து எவ்ரி டே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு ஒருக்கா பை மாதிரி மைனிங்கை செய்யுங்க. ஓகே, பையில் வந்து சில கொஷின்ஸ் வந்திருக்கு. அதே கொஷின்ஸ் தான் வந்திருக்கு நினைக்கிறேன். ஸோ என்ன கொஷின்ஸ் இருக்குன்னு பார்ப்போம். ஓகே, முதலாவது கொஷின், ஃபோன் நம்பர் எப்படி சேஞ்ச் பண்ணுறது? கஸ்டமர் கேரை தான் நீங்கள் கண்டெக்ட் பண்ணணும் ஃபோன் நம்பர் சேஞ்சிங்க்கு. ஏனெண்டா என்ன சிக்கலண்டா, இதில் வந்து இந்த த்ரீ டாட்ஸை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களோட ப்ரொஃபைலுக்கு போங்க. இதில் வந்து கீழே வந்தீங்கன்னா அப்டேட் ஃபோன் நம்பர் அப்டேட் இருக்கும் ஃபோன் நம்பருக்கு நேராக. இதில் வந்து அப்டேட் பண்ணுங்கள். இதில் சேஞ்ச் என்று வந்திருந்தால் சேஞ்ச் பண்ணுங்கள். அப்படி இல்லை சேஞ்ச் ஆகலைன்னா நீங்கள் கஸ்டமர் கேரை தான் கண்டெக்ட் பண்ணணும்.
ஸோ இந்த கொஷனுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பிரதர், எத்தனை நாள் முடிஞ்சாலும் நாங்கள் எதுவுமே செய்ய இயலாது. ரைட், கேஒய்சி வரைக்கும் தான் நாங்கள் செய்யலாம், நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். அடுத்த கொஷனும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். இந்த டெனேட்டிவ் அப்ரூவ்ன்றது பல பேருக்கு அப்படி தான் பிரதர் இருக்குது. இப்போ ரீசெண்டாக வந்து எல்லாருக்கும் வந்து வாலெட் கன்ஃபர்மேஷன் வந்திருந்தது. அந்த வாலெட் கன்ஃபர்மேஷனில் பண்ணக்குள்ளே இந்த டெனேட்டிவ் டெனேட்டிவ்ன்ற ஆப்ஷன் இருக்கிறார்களும் இந்த வாலெட் கன்ஃபர்மேஷனை செய்ய சொல்லியிருந்தவங்க. ஸோ எப்போ நெக்ஸ்ட் இப்போ ப்ரொசீஜர் நடக்குதோ, மைக்ரேஷன் ப்ரொசீஜர் முடிஞ்சு எங்களுக்கு காயின் ரிலீஸ் பண்ணுறாங்களோ அந்த டைமில் வரும். இதுக்கு வேறு எந்த வழியும் இல்லை. அப்படி எண்டா உங்களுக்கு இருக்கிற ஒரே வழி கஸ்டமர் கேரை தான் நீங்கள் கண்டெக்ட் பண்ணணும். ஃபோன் நம்பர் சேஞ்ச் பண்ணுறது, கஸ்டமர் கேரை கண்டெக்ட் பண்ணாலும் சப்போர்ட் இல்லைன்றீங்க. ஓகே, உங்களுக்கு நீங்கள் மெயிலை மட்டும் போட்டு வைங்க, அவங்கள்ட்ட ரிப்ளை வராது. என்ன ரீசன்டா பிரதர், வடிவாக ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கொள்ளுங்க. கிட்டத்தட்ட மில்லியன் கணக்கான யூசர் இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் அவங்களுக்கு மில்லியன் கணக்கான இமெயில் போகும். நீங்கள் அனுப்புகிற இமெயிலுக்கு உடனடியாக ஒரு ரிப்ளை வரும். அது வந்து ஓட்டோ சிஸ்டம் மூலமாக வரும். ரைட், ஸோ அது மட்டும்தான் உங்களுக்கு வரும். மற்ற மெயிலுக்கு ரிப்ளை வராது. வெயிட் பண்ணி தான் ஆகணும். அதுக்கு ரிப்ளை வந்ததுண்டா ஓகே, இல்லை அவங்க மெயிலை பார்த்துட்டு உங்களோட பிரச்சனையை தீர்த்தாங்கன்னாலும் ஓகே. ஸோ அப்படித்தான் வழி இருக்குது. மற்றும்படி இந்த பையை பொறுத்த வரைக்கும் உண்மையை சொல்லணும்னா நிறைய ஃப்ராட் வேலைகள் செஞ்சுருக்காங்க. ஸோ எங்களை ஏமாற்றி தான் அவங்க நிறைய வேலைகள் செய்கிறாங்கன்றது மட்டும் உண்மை. அவங்க லிஸ்ட் பண்ணிட்டாங்க, ஒரு டாலர் போச்சுது, மூன்று டாலர் போச்சுது, இப்போ குறைஞ்சி கொண்டு வருதுன்றதை தாண்டி இந்த கம்யூனிட்டி என்ற விஷயத்தை வந்து நல்லா யூஸ் பண்ணுறாங்க. ஓகே, அடுத்த question. Hi sir, okay, tentative approval solution solution இல்லை. ஓகே, இதுக்கும் அதே டெனட் அப்ரூவல் சொல்யூஷன் இல்லை, அவங்கள தான் ரிலீஸ் பண்ணணும், வெயிட் பண்ணுங்கள். ஆனால் யூடியூப்பில் போய் பார்த்தீங்கன்னா நிறைய சொல்யூஷன் காட்டுவாங்க. நீங்கள் வேணும்னா அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன்னா அது சக்ஸஸ் ஆகலை. ஆனால் ஒரு வழி இருக்குது, பாஸ்வேர்டை அப்டேட் பண்ணுங்கள். ஸோ இவ்வளோ தான் அப்டேட். இந்த டெனேட்டிவ் என்ற ஒரு பிரச்சனை இருக்குது. ஸோ நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன்னு பாருங்கள். மெயின் நெட்டுக்கு போனீங்கன்னா கீழே வந்தீங்கன்னா இந்த பாருங்கள், ஒன்பதாவது இது இப்படித்தான் இருக்குது. ஸோ இப்படி இருக்கிறார்களுக்கு ஒரு வழி இருக்குது, அவங்களா தான் செய்யணும். இப்படி இருக்கிறார்கள் நீங்கள் எந்த கொஷின் கேட்டாலும் அதுக்கு என்னட்ட ஆன்சர் இல்லை. ரீசன் என்னென்னா இது வந்து நாங்கள் செய்ய வேண்டிய வழிகள் எதுவுமே இல்லை. நாங்கள் பாஸ்வேர்டை மட்டும் அப்டேட் பண்ணலாம், கஸ்டமர் சப்போர்ட்டை கண்டெக்ட் பண்ணலாம். ரைட், ஸோ இன்றையோட இந்த பை கொஷின் ஆன்சராக முடிப்போம் பண்ணுறதுன்னு என்னென்னா பழமையாக கேட்ட கொஷின்ஸ் தான். நீங்கள் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. ஸோ இன்னொரு இதையும் காட்டுறேன். இது வந்து என்னுடைய இன்னொரு அக்கௌண்ட்டில் இந்த பாருங்கள், நீங்கள் கேட்ட இந்த டெனேட்டிவ் அப்ரூவல் என்ற ஒரு விஷயம் இருக்குது. அதாவது தற்காலிக அப்ரூவல். இது வந்து எனக்கும் இன்னொரு அக்கௌண்ட்டில் இருக்குது. இதுக்கு நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன், ஆனால் எந்த சொல்யூஷனும் இல்லை. யூடியூப்பில் ஹிந்தி வீடியோ, இங்கிலீஷ் வீடியோவில் சில விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க, அதையும் ட்ரை பண்ணி பார்த்தேன், அதுக்கும் சொல்யூஷன் கிடைக்கல. ஸோ அதுக்கு க நான் ரிசர்ச் பண்ணி பார்த்த வரைக்கும் இதுக்கு நாங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஃப்யூச்சரில் எதுவும் அப்டேட் தந்தாலே ஒழிய மற்றபடி எந்த சொல்யூஷனும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ அவ்வளோதான அப்டேட். அடுத்தது வந்து பொண்டெக்ஸ் மைனிங் மற்ற பிநெட் மைனிங் இதுகளை செய்யுங்க. ரூபி என்ற ஒரு மைனிங் இருக்குது, அதுகளையும் ஃப்ரீயாக தான் செய்கிறது செய்யுங்க. இதை விட இன்னும் நிறைய ஃப்ரீ மைனிங் நாங்கள் நேரத்தில் செஞ்சது எல்லாம் இருக்குது, அதுகளை செய்யுங்க, ஃப்யூச்சரில் ஏர்ன் பண்ணலாம். அடுத்து X third three six five A I என்ற இந்த ஏர்ட்ராப் வந்து சிலர் வந்து சொல்கிறாங்க இது வந்து ஒரு நெட்வொர்க் மார்க்கெட்டிங் மாதிரி போகுதுண்டு. ஸோ யாரும் இதில் காசு இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. அது இன்வெஸ்ட் பண்ணி செஞ்சீங்கன்னா நீங்கள் தான் அதுக்கு பொறுப்பு, நான் பொறுப்பாளி அல்ல. ஃப்ரீயாக கிடைச்சா அதை யூஸ் பண்ணுங்கள், ஏர்ன் பண்ணிடணும்னா ஏர்ன் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.